பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருத்தூதர் பணிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 13, இறைவார்த்தை 22. ஈசாயின் மகனான தாவீதை என் இதயத்திற்கு உகந்தவனாக கண்டேன், என் விருப்பம் அனைத்தையும் அவன் நிறைவேற்றுவான் என்று சான்று பகர்ந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏனென்றால் எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டிக் கொடுத்து இந்த புதிய நாளிலே புதிய ஆசீர்வாதத்தோடு நாங்கள் நிறைவான சமாதானத்தோடும் வாழ ஒரு வாய்ப்பை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீரே சமாதானத்தின் பிரபுவாக இருக்கின்றீர். ஆண்டவரே, உம்மை நாடி வரக்கூடிய பிள்ளைகளுக்கு உள்ளத்திலே அமைதியும் சமாதானத்தையும் கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. பிரிந்து சென்ற குடும்பங்களை ஒன்றாக சேர்த்து வைத்து ஒரு சாட்சியாக நிறுத்தியிருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறேன் சுவாமி. கேன்சர் நோயுள்ள சகோதரியை குணப்படுத்தி அற்புதங்களை செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இதய சம்பந்தமான நோய்களை குணமாக்கி அநேக பிள்ளைகளை சாட்சியாக நிறுத்தி என்னோடு பகிர்ந்து கொள்ள ஒரு வாய்ப்பை நீர் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே இந்த கத்தோலிக்க காணொளிக்காக அதிகாலையிலே விழித்தெழுந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் கருணை கண் பார்த்து நீர் நிறைவான ஆசீர்வாதத்தை பொழிந்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. கடந்த நாட்களிலெல்லாம் நீர் ஒவ்வொருவரையும் தேடி வந்து தொட்டு அவர்களுடைய உள்ளத்தின் தேவைகளை அறிந்து நீர் அவர்களை பலப்படுத்தி அவர்களுடைய பலவீனங்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றியிருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, எங்களையும் நீர் உமது இதயத்திற்கு ஏற்ற ஒரு மகனாக மகளாக கண்டிருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, உம்மை தேடாத தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். உம்மை வணங்காமல் ஆராதிக்காமல் இருந்த தருணத்திற்காக இந்த நேரத்திலே மனம் வருந்துகிறோம் சுவாமி. கோயிலுக்குள் கடந்து வரும் பொழுது நற்கருணையிலே பிரசன்னமாய் இருக்கக்கூடிய உமக்கு நாங்கள் வணக்கம் செலுத்தாதபடி, தலை வணங்காதபடி, நாங்கள் ஜெபிக்காதபடி ஏனோ தானோ என்று கோயிலுக்குள் நடந்த அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உமது பிரசன்னத்தை உணராமல் இந்த உலகத்திலே ஏனோ தானோ என்று அலைந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீர் தங்கக்கூடிய ஆலயமாய் இருக்கக்கூடிய இந்த உடலை கேவலப்படுத்தி, அவமானப்படுத்தி, வேதனைப்படுத்தி, உபச்சார பாவங்களுக்குள் அடிமைப்படுத்தி நாங்கள் வாழ்ந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த அருமையான நேரத்திலே என்னோடு இணைந்து உம்மை தேடி வந்து மன்னிப்பு கேட்டு அநேக மக்கள் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவர் மீது உமது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக, ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளும் உமது விருப்பத்தை நிறைவேற்ற உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, அவர்களை உமக்கு உகந்த பிள்ளைகளாய் நீர் கண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. யார் யாரெல்லாம் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து பாவங்களை அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பிற்காக கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று கதறி அழுது ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய கூக்குரல் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு இந்த நாளிலே பரிசுத்தப்படுத்திடுவீராக. ஆண்டவரே, பரிசுத்த தைலத்தினால் அபிஷேகம் செய்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் மட்டுமே மெய்யான தெய்வம், நீர் மட்டுமே உண்மையான தெய்வம். ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோமே தானியேல் புத்தகம் 6வது அதிகாரம் 10வது இறை வார்த்தையிலே, தமது வழக்கப்படி நாள்தோறும் 3 வேளையும் தம் கடவுளுக்கு முன்பாக முழந்தாளில் இருந்து மன்றாடி அவருக்கு நன்றி செலுத்துவார் என்று. ஆம் தகப்பனே, தாவீது ஒவ்வொரு நாளும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாய் இருக்கக்கூடிய உமக்கு முன்பாக நின்று மன்றாடி நன்றி செலுத்தி ஆராதித்து ஆண்டவரே ஜெபித்த நேரத்திலே சிங்கத்தின் வாயில் இருந்து அவரை தப்பிக்க வைத்து அவருடைய எதிரிகள் எல்லாவற்றையும் முறியடித்து ஆண்டவரே அடிமையாயிருந்த இடத்திலே ஒரு அரசருக்கு சமமான ஒரு பதவியை கொடுத்து ஆசீர்வதித்தீரே. அதே போல் தகப்பனே, யார் யாரெல்லாம் அதிகாலையிலே உம்மை தேடுகிறார்களோ அவர்களை நீர் உயர்த்துகின்றீர், அவர்களை ஆசீர்வதிக்கின்றீர், அவர்களை மேன்மைப்படுத்துகின்றீர், அவர்களோடு நீர் பேசுகின்றீர், அவர்கள் ஒவ்வொருவரையும் திடப்படுத்துகின்றீர், இழந்து போன சமாதானத்தை கொடுக்கின்றீர், இழந்து போன சந்தோஷத்தை கொடுக்கின்றீர். உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே அவர்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்கின்ற மனப்பக்குவத்தை அவர்களுக்கு கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, 2 பேதுரு 1வது அதிகாரம் 3வது இறை வார்த்தை வாசிக்கும் பொழுததில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, தம்முடைய மாட்சியாலும் ஆற்றலாலும் கடவுள் நம்மை அழைத்துள்ளார். அவரை அறிந்து கொள்வதன் மூலம் இறைப்பற்றுடன் வாழ்க்கை நடத்துவதற்கு தேவையான எல்லாவற்றையும் அவர் தம் இறை வல்லமையாய் நமக்கு அருளியுள்ளார் என்று வாசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, எல்லாவற்றையும் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். ஆண்டவரே, நீர் எங்களை உமது ஆட்சியினாலும் மாட்சிமையினாலும் ஆற்றலாலும் அழைத்திருக்கின்றீர். ஏனென்றால் நீர் எங்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றீர், நாங்கள் உம்மை தேர்ந்து கொள்ளவில்லை அப்பா. நீரே எங்களை தேர்ந்தெடுத்து எங்களை தூய்மைப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி எங்களை ஆசீர்வதித்து திடப்படுத்தி பலப்படுத்தி உமது மகனாக மகளாக மாற்றி நாங்கள் இந்த உலகத்தில் எரிந்து சுடர் விடக்கூடிய ஒரு விளக்காக இருக்க எங்களை வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் அனைவரும் இந்த உலகத்தில் வாழ தகுதி அற்றவர்கள் சுவாமி. பாவிகளிலே முதன்மையான பாவிகளாக நாங்கள் இருக்கின்றோம். ஆனாலும் தகப்பனே, இந்த பாவிகளை தேர்ந்தெடுத்து இந்த பாவியினுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து ஆசீர்வாதத்தை பொழிந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. இதோ உம்மை தேடி வந்து அதிகாலையிலே உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். தாய் தகப்பனையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அன்பு குழந்தைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அன்பு செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஏழை எளிய மக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மாணவ மாணவிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். புதியதாக பிறந்திருக்கக்கூடிய குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, முதிர்ந்த வயதிலே எழுந்து நடக்க முடியாமல் தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். என்னை என்னுடைய பிள்ளைகள் அனாதையாய் விட்டுவிட்டார்களே என்கின்ற ஏக்கத்தோடும் எண்ணத்தோடும் இருக்கக்கூடிய தாய் தகப்பனை ஒப்புக் கொடுக்கின்றேன். மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுத்து செபிக்கிறேன் அப்பா. இவர்கள் எல்லோருக்கும் நீர் மட்டுமே ஆதரவு தகப்பனே. உம்மை தவிர இவர்களுக்கு வேறு யார் தகப்பனே உண்டு? அதிகாலையிலே உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, என் ஆண்டவரை தேடி போவேன், என்னை உருவாக்கியவரை, என்னை படைத்தவரை தேடி போவேன். அவர் என்னோடு கூட இருந்து என்னுடைய குறைகளுக்கு மருந்தாக கடந்து வந்து, ஆறுதலாக கடந்து வந்து, வேதனைக்கு நடுவிலே என்னை வாழ வைப்பார் என்கின்ற எண்ணத்தோடு வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய குரலை புறக்கணித்து விடாதபடி இந்த நாளிலே அற்புதங்களை செய்திடுவீராக. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் அவர்கள் உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து தன்னுடைய கண்களில் இருந்து வரக்கூடிய கண்ணீரினால் உமது பாதத்தை நனைப்பார்களாக. இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவர்களால் குணப்படுத்த முடியாத நோய்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நரம்பு தளர்ச்சி உடையவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எலும்பு சம்பந்தமான வேதனையினால் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்களுக்கு மருத்துவம் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மருத்துவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தோல் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு ஆண்டவரே இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, உமது ரத்தம் ஒரு சொட்டு அவருடைய உச்சம் தலையில் ஊற்றப்படும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. அவருடைய நோய்கள் முழுவதும் குணமடையும். இந்த நேரத்திலே அதை விசுவசிக்கிறோம் சுவாமி. நீர் அவ்வாறு செய்ய போகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்தி திடப்படுத்தி உமது மகனாக மகளாக எங்களை மாற்றிவிட வேண்டுமாயும், உமது மகனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும்படியாகவும் நோயற்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமாயும் எங்களுக்காக பரிந்து பேசுங்க தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.